இந்திய பொருளாதாரம் அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது என்று சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் எல்லாம் எச்சரிக்க தொடங்கிவிட்டார்கள். இன்னும் சில ஆண்டுகளில் இந்தியாவில் மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு செக்டாரே இருக்காது, அவர்கள் எல்லாம் ஏழையாகி விடுவார்கள். பணக்காரர்கள், பெரும் பணக்காரர்கள், ஏழைகள், இந்த ரெண்டும் தான் இருக்கும். மிடில் கிளாஸ்ங்கிற ஒரு சூழலே இருக்காது என்று ஏற்கனவே ஆனந்த் சீனிவாசன் போன்றவர்கள் நம்மிடம் பேசியிருந்தார்கள். அதை உலக பொருளாதார வல்லுநர்களும் பல பேர் இப்பொழுது சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். நீங்க மிடில் கிளாஸா எனில் மிடில் கிளாஸ் சந்திக்க இருக்கின்ற சிக்கல்கள், சவால்கள் என்ன என்பதை பற்றி திரு ஆனந்த் சீனிவாசன் இன்று நம்மிடம் பேசியிருக்கிறார். ரொம்ப முக்கியமானது ஒரு பேட்டி. நீங்க எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணும், எங்கெங்க கவனமா இருக்கணும், இன்னும் எத்தனை ஆண்டுகளில் இந்த நெருக்கடிகள் சிக்கலுக்கு நாம் உள்ளாக கூடும், இப்பொழுதே நாம் செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி பொருளாதாரம் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் ஆனந்த் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். திரு ஆனந்த் வணக்கம். ஏற்கனவே நீங்க தான் சொல்லியிருந்தீங்க, இது மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒன்றே இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. சோ அது உண்மையா? இப்போ சர்வதேச வல்லுநர்களும் அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்றாங்க, அதை பத்தி உங்களுடைய பார்வை?
ஒரு ஃபண்ட் மேனேஜர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இத்தனை நாள் மோடி கூஜா தூக்கிட்டு இருந்தார் பாவம். இப்போ ரிட்டர்ன்ஸ் வரலன்னு கூஜா தூக்குறதை நிறுத்திட்டாரு.
யாரு?
பட் ஒரு fund manager Saurav முகர்ஜின்னு
Oh, fund manager. Okay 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 okay.
matter அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பணக்காரன் இன்னும் பெரிய பணக்காரன் ஆகிட்டே தான் போகிறான்.
ம்
ஏன்னா இப்போ நான் சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என் தாயார் வந்து 2011 இறந்தாங்க. இப்போ எங்கள் அப்பா 20 வருஷம் சவுதியில் இருந்தது உங்களுக்கு தெரியும்.
ம்
பசங்க எங்களுக்கு ஆளுக்கு ஒரு 500 கிராம் கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னு வச்சுப்போம் தங்கம்.
ம்
நான் ஒன்றும் பண்ணாமல் அதை லாக்கரில் வச்சுருந்தேன்னு வைங்க. எனக்கு அப்போ 1000 ரூபா இருந்தது தங்கத்தின் வேல்யூ ஒரு கிராமுக்கு. இன்னைக்கு அது 10,000 ரூபாய்க்கு ஆயிடுச்சு. நான் ஒன்றும் பண்ணாமையே எனக்கு 50 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க.
ம்
அதெல்லாம் உழைக்கலை, ஒன்றும் பண்ணல. பேங்க்கில் ஒரு 500 கிராம் வச்சுருந்தேன். அந்த 500 கிராம் வந்து ஒரு 5 லட்சத்துலேருந்து 50 லட்சமாக மாறிடுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க கிடையாது. என்கிட்ட பில்லு இருக்குது, எங்கள் அப்பா வாங்கின பில்லு. 1972 மார்ச் போது எனக்கு வந்து ஒரு 5 வயசு இருந்திருக்கும். அப்போ ஒரு 18 கிராமுக்கு ஒரு சங்கிலி வாங்கினது என்கிட்ட பில்லே இருக்குது. மெட்ராஸில், சென்னையில் என்எஸ்சி போஸ் ரோட்டில் வாங்கியிருக்காரு. 27 ரூபாய் 20 காசு, 27 ரூபாய் 20 பைசான்னு வாங்கியிருக்கிறாரு.
18 கிராமு. இன்றைக்கி நான் 2 லட்ச ரூபா கொடுத்தாதான் அந்த பணம் எனக்கு திரும்பி வரும்.
ம்.
500 ரூபாங்கிறது அந்த சங்கிலி ஒன்றும் என்கிட்ட இருக்குது. அந்த சங்கிலியை கொண்டு போய் இப்போ நான் கொடுத்தா 2 லட்சம் ரூபா கொடுத்துருவாங்க.
ம்.
ஸோ ஒன்று இதே மாதிரி தான் லேண்டு, பில்டிங், அது மாதிரி வந்து தங்கம், இதெல்லாம் வந்து பணக்காரர்களுக்கு முன்னாடியே இருந்ததுன்னா அவன் ஒன்றும் பண்ணாமையே பணக்காரன் ஆகிட்டே போகிறான்.
ம்.
வீடு நிலம் இருக்குது, தங்கம் இருக்குது, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே போகும். மிடில் கிளாஸு ஏழை கவலையே பட வேண்டாம், எல்லாமே கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுத்துருவான். அவன் போய் நின்று வாங்கிடுவான். அவனுக்கு வந்து இந்த எனக்கு இல்லையேன்னு சொல்கிறதுக்கு பயம் வைக்கம் தான் கிடையாது. நீங்கள் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தண்ணி வரலைன்னா ரோடுக்கு வந்துடுவாங்க. அந்த அந்த அர்த்தத்தில் சொன்னேன். அவங்க வந்து என்ன ரைட்ஸோ அந்த ரைட்ஸை ஃபுல்லாக வாங்கிடுவாங்க. ரேஷன் கார்டில் ரேஷன் போடலைன்னா தெருவுக்கு வந்துடுவாங்க அவங்கெல்லாம். That is, மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறத ஏழை கவலையே பட மாட்டான். அவன் எப்படியாவது இன்னைக்கு அவனுக்கு இருக்கிற தேவைக்கு வரணும், எப்படியாவது இந்த ஏழையிலேருந்து முத்திரையில் எப்படியாவது தப்பிச்சு கிப்பிச்சு வெளில வந்து ஒரு மிடில் கிளாஸுக்கு வரணும் தான் அவன் போராடிட்டு இருப்பான். இந்த மிடில் கிளாஸுக்கு தான் என்ன பயம்னா மானம், மரியாதை, மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, என் பசங்க கரெக்டான ஸ்கூலுக்கு போகிறாங்களா, என் பசங்க ஒழுங்காக படிக்கிறாங்களா, எனக்கு வேலை நிரந்தரமாக இருக்குமா, என் பசங்களுக்கு வேலை கிடைக்குமா, இதெல்லாமே இருக்கிறது இந்த மிடில் கிளாஸ் தான். இப்போ இந்த மிடில் கிளாஸுங்கிறது வந்து கரெக்டாக டிஃபைன் பண்ணணும். ஏன்னா சில நாள் வரைக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை டீப்பாக ரிசர்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி நானே என்னை மிடில் கிளாஸ்ன்னு சொல்லிப்பேன். அது முற்றிலும் பொய்.
ம்.
இந்த டாப் 0.1% இருக்கிற கும்பல் நான் தான். நான் வேலைக்கு போகிறேனோ வேலைக்கு போகலையோ, இன்னைக்கு எனக்கு பணம் வருதோ இல்லையோ, அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. இப்போ மிடில் கிளாஸுங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் நண்பர் நீங்கள் இருக்கீங்க பாருங்க செந்தில், உங்களை வந்து நான் நியூஸ் 7 டேஸ்லேன்னு தெரியும்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் சத்தியம்ல இருந்ததா சொல்லி தான் தெரியும்.
ம்.
பட் நியூஸ் 7ல் நீங்கள் வந்து ஆங்கராக இருந்த காலத்துலேன்னு தெரியும்.
ம்.
70,000 ரூபா நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க.
ம்.
அந்த 60,000-70,000 ரூபா சம்பாத்தியத்தில் ஒய்ஃபு 2 பசங்களை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். கரெக்டாக இருந்திருக்கும். அப்புறம் வீட்டில் அப்பா இருந்தார், உங்களுக்கு அப்பாவுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணணும், உங்கள் சொந்தக்காரர் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தீங்க. நீங்கள் தான் மிடில் கிளாஸ்.
40,000 ரூபாய்க்கு கீழே வாங்குறவன்லாம் பாவம் ஏழை. மெட்ராஸில் 40,000 ரூபா சம்பளம் வாங்கினான்னா அவனுக்கு ஒய்ஃப் 2 பசங்க இருந்தான்னா ரேஷன் கார்டு இல்லைன்னா அவனால் இருக்கவே முடியாது. ஸோ இந்த 60,000-70,000 ரூபா சம்பளம் வாங்குறதுலேருந்து 1,30,000 ரூபா 1,40,000 ரூபா சம்பளம் வாங்குறவன் தான் மிடில் கிளாஸ். அவன் வந்து வெளியில் வந்து கரெக்டாக நல்ல ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு, ஷூவு, உங்கள் கேஸில் இப்போ நீங்கள் ஆங்கர் பண்ணுறதுனால கோட்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் கரெக்டாக ப்ரெசன்டபுளாக வரணும். ஆனால் வந்து ஒரு 25ஆம் தேதி ஆயிடுச்சுன்னா கையில் காசு இருக்கான்னு பார்த்து எண்ணணும். இதுதான் நீங்கள் அனுபவிச்சதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம மூணாவது மனுஷனை பேசுகிறத பற்றி உங்கள் கதையை சொல்கிறேன்.
ஆமா.
ஸோ இதுதான் கதை. ஸோ இதில் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்கள். செந்தில் தர்மசாலி ப்ரமோஷன் மேலே ப்ரமோஷன் வாங்கி போகிறாங்க, அரசியல் பண்ணுறாங்க. செந்தில் வெளில வராரு, செந்தில் தனியாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாரு, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டாரு. ஆனால் உங்கள் குரூப்பில் அப்படி கிடையாது. 10 டிவி சேனல் இருந்தது மெட்ராஸில், கரெக்டாக?
ம். ம். எஸ்.
அதில் ஒரு 1500 பேர் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
இன்னைக்கு பாதி பேருக்கு அங்கே வேலை கிடையாது. பிரிண்ட்ல பாதி பேருக்கு வேலை கிடையாது. ஹிந்து பேப்பர்லேயே பல பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு டெக்னாலஜியோட ஆன்ஸ்லாட்னால ஒரு இண்டஸ்ட்ரியே க்ளோஸ் ஆயிடுச்சு.
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு தெரிஞ்ச மீடியா இண்டஸ்ட்ரியிலேயே எனக்கு ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டவங்க, என்னை கோஆர்டினேட் பண்ணவங்க, அவங்கெல்லாம் நீங்கள் வேலை இல்லாமல் தத்தளிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
எஸ்.
இது மீடியா அப்போ சொல்லணும். அதே மாதிரி தான் சாஃப்ட்வேரில் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு 70 ஹவர் வேலை செய்யுங்க, இந்தியாவை முன்னேற்றணும் அது இதுன்னு பேசிட்டு இந்த வருஷத்தில் மட்டும் 1000 ட்ரைனிங் இன்ஜினியர்ஸை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாரு நாராயணமூர்த்தி இன்ஃபோசிஸில்.
ம். ம். ம்.
நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா 1000 பேர் அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாரும் இப்போ ஐடி கம்பெனியில் என்ன பண்ணுறாங்கன்னா வேலைக்கு எடுத்துட்டு 2 வருஷம் கழிச்சு தான் வேலைக்கே சேர சொல்கிறாங்க.
ம்.
ஒரு காலேஜ் பிடிச்சி ஒரு கஷ்டப்பட்டு ஹவுசிங் லோன் வாங்கினப்ப எது எஜுகேஷன் லோன் வாங்கிட்டு 2 வருஷம் கழிச்சு தான் அவன் வேலைக்கு போகிறான்னா அவன் மனநிலையை யோசிச்சு பாருங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மனநிலையை யோசிச்சு பாருங்க.
ம்.
இது 2 காரணத்தால் நடக்குது. ஒன்று, ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால ஆட்கள் தேவைப்படுறதே குறையிறது. ரெண்டாவது, அதானியும் அம்பானியும் டாலரில் கடன் வாங்கினதுனால டாலரை வந்து இன்டர்நேஷ்னல் சந்தையில் விற்றுக்கிட்டே இருந்து தேவையில்லாமல் ஒரு ஹை லெவலில் வச்சுருக்காங்க.
ம்.
90 ரூபாயில் இருக்க வேண்டிய டாலரை இன்னைக்கு 83 ரூபா 90 பைசால வச்சுருக்காங்க.
ம்.
இதனால என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு வாட்டி எக்ஸ்போர்ட் பண்ணுறச்ச ஐடி கம்பெனிலாம் ஷார்ட்டேஜ் ஆகுது.
ஆல்ரெடி இப்போ வந்து நம்ம ஊரில் திருப்பூர்லேருந்து பனியன் எக்ஸ்போர்ட் பண்ணுறவன் பங்களாதேஷோட கம்பீட் பண்ணுறான். இதில் உங்கள் ரூபா இன்னும் காஸ்ட்லி ஆச்சுன்னா அவனால் பண்ண முடியாது.
ம்.
ஸோ இந்த ரெண்டு காரணத்தினால பல இண்டஸ்ட்ரிகள் மூடப்படுது. மீடியா இருக்கட்டும், ஐடி இருக்கட்டும், துணிமணி இருக்கிற ஜவுளி பண்ணுற பிஸ்னஸ் இருக்கட்டும், எதெல்லாம் வெளிநாட்டை நம்பி இருக்கிறதோ அந்த வேலையெல்லாம் போயிடுது.
ம். ம்.
ஒரு ஐடி வேலை போயிடுச்சுன்னு வைங்க, 4 வேலை பின்னாடி போயிடும். அந்த ஐடி கம்பெனிலே செக்யூரிட்டியாக இருக்கிற பையனுக்கு வேலை போயிடும், கடையை மூடுவாங்க. அவனை டெய்லி வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் கொடுக்குற கேப் வேலை போயிடும். பக்கத்தில் வச்சிருக்கிற காப்பி கடை, டீ கடை வியாபாரம் போயிடும். அவங்கள நம்பி இருக்கிற ஹவுசிங் ரெண்ட்டு, வீடு கட்டிட்டு அதில் வந்து வாடகைக்கு விட்டுருப்பாங்க, அந்த வேலையெல்லாம் போயிடும். இது எல்லாம் அந்த வீட்டு வாடகை ரேட்டு குறையும். இன்ஃபேக்ட் ஒரு பெரிய ஸ்டடியே பண்ணியிருக்காங்க. கோட்டான்னு ஒரு ஊர் ராஜஸ்தானில் இருக்குது, அதுதான் ஐஐடி கோச்சிங் கேபிட்டல்னு பேர். இப்போ ஆன்லைனில் எல்லாரும் ஐஐடி கோச்சிங் படிக்கிறதுனால அந்த கடையை ஊரே மூடி போன மாதிரி ஆயிடுச்சு. ஹாஸ்டலுக்கு கட்டின பில்டிங்கு, கிளாஸுக்கு கட்டின பில்டிங்கு எல்லாம் வெறிசோடி கிடக்கு. ஸோ உங்கள் எக்கானமியே வந்து வந்து இப்போ வேலை வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள் எடுத்தது எல்லா அட்வான்டேஜுமே அதானி அம்பானி ஒரு 5 பேருக்கு தான் கொடுக்குறீங்க.
ம்.
இதை நான் சொல்ல, அரவிந்த் சுப்பிரமணியம் சொல்கிறாரு. 5 பெரிய கம்பெனிகளுக்கு தான் எல்லா சலுகை, எல்லா அட்வான்டேஜும். மீதி இருக்கிறவனுக்கு இந்த வாட்டி ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா 2,40,000 கோடிக்கு ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணியிருக்காங்க. பொருளோட விலை ஏற ஏற ஜிஎஸ்டியோட கலெக்ஷனும் ஏறும். ஸோ நீங்கள் பணத்தை சிஸ்டம்லேருந்து வெளில இழுத்துக்கிட்டே இருக்கீங்க. சிறு தொழில் பண்ணுறவெல்லாம் செத்துட்டான். இப்போ சினிமா தியேட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சினிமா தியேட்டர் போய் 10 வருஷம் ஆகுது. ஏன்னா இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துருவேன், அமேசானில் பார்த்துருவேன், இல்லாட்டா சன் டிவி டைரக்டில் பார்த்துருவோம். ஒரு 23 ஓடிடிக்கு என் டெலிஃபோனோடய எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டான் அன்றைக்கி. நான் ஓடிடி காசு கொடுக்க வேண்டாம். நான் செல்ஃபோன் சப்ஸ்கிரிப்ஷனோட 23 ஓடிடி ஃப்ரீயாக கொடுத்துருக்கான். நான் ஏன் தியேட்டருக்கு போவேன்? அப்போ தியேட்டரை நம்பி இருந்தவங்க கதையெல்லாம் என்னாச்சு? இப்போ நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா சினிமா தியேட்டரில் வந்து பழைய படம் தான் திரும்பி போடுறாங்க. இப்போ சச்சின் ஒரு திரும்பி ரீப்ரிண்ட் போட்டாங்க. அது மாதிரி பழைய பழைய ஆக்டர் படத்தெல்லாம் ரீப்ரிண்ட் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
தியேட்டரில் ஓட்டுற அளவு கூட பணம் வர மாட்டேங்குது.
ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு தொழில் சார்ந்து இயங்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் கீழே தள்ளுங்கிறீங்க.
இது ஒரு டாமினோ எஃபெக்ட் தானே. நீங்க பணப்பழக்கத்துல குறைஞ்சதுன்னு வைங்க.
ம். ம்.
பணப்பழக்கம் இப்போ எனக்கு ஐடியில் வேலை கிடைக்கலன்னா நான் ஏன் போய் இன்ஜினியரிங் காலேஜில் ஃபீஸ் கட்டுவேன்?
ம். எஸ்.
நான் இன்ஜினியரிங் காலேஜில் ஃபீஸ் கட்டலைன்னா அங்கே இருக்கிற ப்ரொஃபஸருக்கு எப்படி சம்பளம் போகும்?
ம். ஓகே.
அந்த இன்ஜினியரிங் காலேஜை நம்பி இருக்கிற சுற்றி இருக்கிற வேலை செய்கிறவனோட வேலையெல்லாம் என்ன ஆகும்?
ம்.
எஃபெக்ட் இல்லை.
ம்.
சைக்கிள் ஸ்டாண்டில் பழைய காலத்து தமிழ் சினிமாவில் சைக்கிள் ஸ்டாண்டில் ஒரு சைக்கிளை தட்டி விட்டீங்கன்னு வைங்க, எல்லா சைக்கிளும் கீழே விழுந்துடும். ஸோ இப்போ இருக்கிறதே ரெண்டே ரெண்டு தான். நீங்கள் எதர் ஸ்விக்கி, ஜொமாட்டோ இது மாதிரி ஆப்ரேஷன்ஸ் போகலாம்.
ம். ம்.
ஸ்விக்கிக்கு வண்டி ஓட்டலாம், ஜொமேட்டோவுக்கு ஓட்டலாம், ஜெப்டோக்கு ஓட்டலாம், பிளிங்கெட்டுக்கு ஓட்டலாம், அமேசான் டெலிவரி பண்ணலாம்.
ம்.
இதெல்லாம் ஸ்லேவ் லேபர்
ம்.
வியாபாரம். இல்லையா நீங்கள் பெரிய முதலாளியாக இருக்கணும்.
ம்.
நடுவில் இருக்கிறது கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
ஓகே.
நீங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்கல்ல. சிறு தொழில் என்கரேஜ் பண்ணாதானே கூட்டம் வரும்.
ம். எஸ்.
இப்போ கடையெல்லாம் உங்களோட பலசர கடையெல்லாம் இந்த ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் வந்து எல்லா நாடார் கடையும் போயிடுச்சு இல்லை.
ம். ம்.
எவ்வளோ நாடார் கடை இருக்கு?
எஸ். சோ இது வந்து இதுல இருந்து இப்ப தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? சாமானியர்களை அரசு பண்ண வேண்டியதை நம்ம பேசணும், அது அரசியல். ஒவ்வொரு சாமானியனும் இதுல என்ன செய்யணும்?
இந்த ஃபர்ஸ்ட் வந்து அவன் வேலை இதுல ஏதாவது மாற்றத்துல இருந்து இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
நீங்க எப்படி தப்பிச்சீங்க? தமிழ் கேள்வின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சீங்க. ஜீவா வந்து ஜீவா டுடேன்னு ஒன்று ஆரம்பிச்சாரு.
ம்.
உங்க திறமையில இருந்த நம்பிக்கையில நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க.
ம்.
அவர் ஒரு யூடியூபர் ஆரம்பிச்சாரு. அது உங்க திறமையில இருக்கிற நம்பிக்கையில. பட் எவ்வளோ பேருக்கு அந்த திறமை இருக்கும், எவ்வளோ பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்க முடியும்?
தனி
விட்ட போனவங்களையே நீங்களும்
தனித்திறமை இருக்கக்கூடியவர்கள் மட்டும் வெல்வார்கள் அப்படிங்கிறீங்க.
ஆமா, இப்ப உங்க சேனல்ல உங்களோட விட்டு போனதுல நீங்களும் ஜீவா டுடே தானே, ஜீவ சதாப்தம் நீங்க மட்டும் தானே வெரி சக்சஸ்ஃபுல்.
ம். ம்.
பேர் சேர்ந்து அரண் சேன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது அவ்வளோ நல்லா போகலையே.
ம்.
That is, ஏன்னா அது ஒரு ஆள் ஆரம்பிக்கல.
ம்.
அரண் சேல 3-4 பேர் இருந்தாங்க.
ம்.
இங்க வந்து செந்தில் மட்டும் இருக்காரு, ஜீவ சதாப்தம் மட்டும் இருக்காரு. ஒரு ஆள் திறமைக்கு வருங்கிற சம்பளம் உங்களுக்கு வருது. பட் உங்க கம்பெனியில 140 பேர் இருந்தாங்க.
ம்.
அவன் கதையெல்லாம் என்ன ஆகும்?
ம். ம்.
எஸ், கொஞ்சம் சிக்கலுக்குரிய கேள்விதான்.
யாருக்கெல்லாம் தனியான திறமை இருக்கோ, யார் தனித்திறமையை வளர்த்துக்கிறாங்களோ அவங்க சர்வைவ் ஆவாங்க.
ம். ம். ஓகே.
எடுத்துக்கிட்டீங்கன்னா, நல்ல காலம் எங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்சுட்டு போனாலும் அது வேற விஷயம்.
ம். ம்.
நான் சம்பாதிக்கணும்னு இதுக்கு வரல. என் திறமையை காட்டுறதுக்கு உங்கள் ஆசை. முதல்ல என்ன பிஜேபி தந்தி டிவியில் பேன் பண்ணும்போது நியூஸ் 7ல உங்கள் ஆஃபீஸ்க்கு எவ்வளோ வாட்டி வந்து உட்காந்துட்டு இருப்பேன் நான்.
ம். ஆமா
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா, நம்ம பல நாட்கள் வந்து கான்ஃபரன்ஸ் கால்ல பேசியிருக்கிறோமே.
நான் பருப்பு,
ஆமா.
ஆமாம், கீழே உட்காந்துக்கிட்டு சரி நீங்கள் என்ன சொன்னீங்க, சரிப்பா நீ ஏதோ பேசுகிற எனக்கு தெரியாது, டிவியில் உட்காந்துற ஒழுங்காக பேசிட்டுன்ட்டு நீ.
ம். ம். ஆமா.
அதான் நீ பருப்பு சம்பந்தமாக ஒரு விஷயத்தில் அவங்கெல்லாம் பயங்கரமாக கேள்வி கேட்பாங்க, நீ தான் சமாளிக்கணும், நீ இவ்வளோ கேட்குற உனக்கு வாய்ப்பு தரேன்னு கொடுத்துட்ட.
ம். ம். ஆமா.
பட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா,
ம்.
திறமை மேலே கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். கான்ஃபிடன்ஸ் இருக்கணும்னா எவனா இருப்பான்னா, அவன் ஆல்ரெடி அவன் குடும்பம் செட்டில்டாக இருக்கும்.
ம்.
இந்த பணம் இருந்து தான் அவன் பழைக்கணும்னு இருக்காது.
ம்.
இப்போ உங்களோட சுச்சுவேஷன் என்னன்னா, Tamil Kelvi ஓடி இருக்கலன்னா உங்க குடும்பமே கட்டத்தில் இருந்திருக்கும்.
ம். ஆமா.
வேற என் கேஸ்ல அப்படி கிடையாது.
ம்.
ஸோ எனக்கு பயங்கிறதே கிடையாது.
ம்.
சர்வைவலே அதுதானே டிபெண்ட்.
சரி. ஸோ எல்லாரும் தனித்திறமை வளர்த்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு அட்வைஸை தான் உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது கவர்மெண்ட் தரப்புல செய்ய வேண்டியதை பற்றி நம்ம இன்னொரு நாள் நிதானமாக பேசணும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ திடீர்னு போர் உள்ளிட்டவற்றை பற்றிலாம் கூட பேசுறாங்க. அந்த மாதிரியான சூழல்கள் வந்தால் இந்த மாதிரியான பொருளாதார தாக்கங்கள், சிக்கல்கள் ஏற்படும் என்பதை பற்றிலாம் கூட நம்ம பேசலாம். அதை நம்ம இன்னொரு நாள் விரிவாக கூட பேசலாம் திரு ஆனந்த். இன்னைக்கு நீங்க சொன்ன செய்தி அப்படிங்கிறது, ஒவ்வொருவரும் தனித்திறமை வளர்த்துக் கொள்ளுங்கள், முடிந்த அளவு கொஞ்சம் சிக்கனமா இருங்க, சேமித்து வையுங்கள்.
ஆங்கிலம் எல்லாரும் கத்துக்கணும், ஃப்ளூயண்டா இருக்கணும்.
கத்துக்கணும். எஸ் எஸ்.
இல்லாட்டா இந்த உலக, ஏன்னா நீங்க வந்து இப்போ குளோபலைஸ் வேர்ல்ட்ல சேர்ந்துட்டீங்க.
ம்.
ஸோ இப்போ ஏஐ தான் ஃபியூச்சர்னா, ஏஐக்கு ப்ராம்ப்டே நீங்கள் இங்கிலீஷில் தான் கொடுத்தா தான் வேலை செய்யும்.
ம். எஸ். ஸோ நல்லா ஆங்கிலம் வந்து தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இதைத்தான் பெரியார் அப்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு அதுல வந்து உலகம் நின்றிருக்கிறது அப்படிங்கிறது. நன்றி ஆனந்த். தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களுடைய நண்பர்கள் உங்கள் வருகைக்கும் கருத்து பேருக்கும் நெஞ்ச நேரம் நன்றி. ஒவ்வொரு சாமானியனும் ஏதேனும் இடத்துல வாழ்க்கையில உழைச்சு முன்னேறணும், சொந்தமா ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், இதுதான் ஒவ்வொருவருடைய கனவாகும். ஒரு இந்திய சாமானியனுக்கு அப்படித்தான் இருக்குது. அம்மா அப்பாவை கார்ல கூட்டு போகணும் அப்படிங்கிறது. ஆனால் மோடி அரசாங்கம் வந்த பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள், பொருளாதார சிக்கல்கள், பல நிலைகுலைந்து போன பொருளாதாரத்தால் நாம் இன்னைக்கு திண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி தமிழ்நாடு ஏதோ கொஞ்சம் தப்பிச்சு வந்துகிட்டு இருக்குது. அதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதனுடைய சில திட்டங்கள். பட் இதை எல்லாத்தையும் தாண்டி நாம் ஒவ்வொருவரும் தனித்திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும், ஆங்கில மொழி திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆனந்த் சீனிவாசன் வலியுறுத்தி இருக்கிறார். அதோடு சிக்கனமாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும், தேவையற்ற பழக்கங்களை தவிர்த்து விடுவது, போதை பழக்கம் உள்ளிட்டவற்றை தவிர்த்து விடுவது, இது எல்லாமே பொருளாதார விரயம், நேர விரயம், நம்முடைய உழைப்பு விரயம், அறிவை விரயம் செய்யக்கூடியவை என்பதையும் சொல்லி அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சிறப்பான நேர்காணலை தந்த மகிழ்ச்சியோடு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களிடம் அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். இந்த நேர்காணலை உங்கள் குழந்தைகளுக்கு, குறிப்பாக பதின் பருவத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கு நீங்கள் நிச்சயம் காட்ட வேண்டிய ஒரு நேர்காணல் என்று நான் நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.